இப்போ பின்பக்கத்துக்கான அளவு துணியை அந்த துண்டை நம்ம தனியாக எடுத்துக்கிட்டோம், முன்பக்கத்துக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன செய்யறோம்னா, நம்மளுக்கு ப்ளவுஸ் தச்சு முடிய அந்த அளவு வந்திருக்கா பாருங்கள். நம்ம பதினேழு பதின இப்போ நம்ம அளவு எடுக்கும்போது பார்த்தா தச்சு முடிய பதினாலரை வந்துச்சு இல்லையா? அதே அதுக்காக நம்ம பதினேழு வச்சுருக்கோம். இப்போ நம்ம மார்க் போட்டுக்கிறோம். இந்த இடத்துல ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு மார்க்கு, அப்படியே இழுத்து வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க், நல்லா இழுத்து பிடிச்சிக்கிறணும். ஓகேவா? இது கழுத்து. இப்போ இது தையலுக்காக பட்டி மடிக்கிறதுக்காக இந்த லைன். இப்போ ப்ளவுஸை நம்ம எடுத்துக்கிறோம், அளவு ப்ளவுஸை எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இது எப்படி படம் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கல்ல, அப்படியே தையலுக்கு இது இந்த ஷோல்டர் பிடிக்கிறதுக்காக. சரியா? இப்போ கழுத்து கழுத்து பக்கம் ஃபஸ்ட்டு ஏழு இன்ச்சுக்கு ஒரு, அதாவது ஷோல்டர் தையலோடு சேர்த்து ஏழு இன்ச்சுக்கு ஒரு லைன் கொடுத்துக்குறோம். ஓகே, அப்புறம் மூணு இன்ச்சு இந்த கழுத்துக்கு இது மாதிரி தான் கொடுக்கணும். ஆறு இன்ச்சுக்கு வரைஞ்சாச்சு. இது நம்மளுக்கு பிடிச்சி விட்றதுக்காக. இது கீழே அந்த இடுப்பு பட்டிக்காக இந்த லைன். ஓகேவா? இப்போ இதில் ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு இந்த வளைவு. இப்போ பின்பக்கம் நம்ம அளவு கரெக்டாக எடுத்துக்கிட்டோம். இப்போ கட் பண்ணிக்கிறோம். வெட்டியாச்சா? அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான மெத்தடுங்க இது. இப்போ பின்பக்கம் நம்ம ரொம்பவே அழகாக இந்த கழுத்து போட்டு வெட்டிட்டோம் பாருங்க. இது உங்களுக்கு தைக்கும்போது இந்த கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா?
பின்பக்கம் ஸ்டார் கழுத்து கட்டிங் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில்.